அன்னைக்கு ஒரு நாள் கோயம்புத்தூர் துடியலூர் சைடு நடந்து போயிட்டு இருக்கப்ப அங்க போர்டில் பார்த்தா அளவில்லா சாப்பாடு முப்பது ரூபான்னு எழுதி போட்டிருக்கு. அது எப்படிப்பா நம்ம கடையில் மட்டும் இந்த மாதிரி கேஷுவலாக இதெல்லாம் படுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஷயம்னு கேட்கலான்னு கடையில போய் பார்த்தா ஒரே கூட்டம் கடையில. இந்த கடையில முப்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டடா நான்வெஜ் மீல்ஸ் கொடுக்குறாங்களா. மீன் குழம்பு சிக்கன் குழம்புலாம் கொடுக்கறதுனால இந்த ஏரியால இருக்கிற மொத்த கூட்டமும் இங்கே தான் இருக்கு. நம்மளும் மீல்ஸுக்கு டோக்கனை வாங்கிட்டு நேரா போய் டோக்கனை கொடுத்தோன்னா சுட சுட மீல்ஸ் எடுத்து வச்சாங்க. தம்பி பெரிய சைஸ் குழம்பு மீன் வெறும் நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்படியே அதையும் வச்சிருங்கன்னு சொல்லியாச்சு. இதை விட ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் இருக்கு. என்னன்னா ஃப்ரை பண்ண மீன் ஒன்று ரெண்டு மூணு நாலு மொத்தம் நாலு பீஸ் ஃப்ரை பண்ண மீன் வெறும் முப்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த குழம்பு மீனை எடுத்து ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டும் செம சூப்பராக இருக்குங்க. சரி முப்பது ரூபாய்க்கு நம்ம வாங்கின அந்த ஃப்ரை பண்ண மீன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்தேன். இந்த ஃப்ரை பண்ண மீனுக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன். அந்த லெவலில் இருந்துச்சு. முப்பது ரூபாய்க்கு உங்களோட non veg meals unlimited meals செம ஒர்த்து. உங்க ஊர்லலாம் இந்த மாதிரி நான்வெஜ் மீல்ஸ் என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கோயம்புத்தூர் சைடில் இருந்தீங்கன்னா இந்த கடைக்கு வந்துருங்க, செம ஒர்த்துப்பா.